ஜெகத்குருவே சரணம். mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுக்கு ஆத்மார்த்தமான நன்றிகளையும் வணக்கங்களையும் அவருடைய பொற்பாத கமலங்களில் நம் அனைவரின் சார்பாகவும் நான் சமர்ப்பிக்கின்றேன்.
சீர்ஷாரவிந்தம் திருமுடிக்காவரை raghavendra raghavendra.
ஹெல்த், ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியங்க. நிறைய பேருக்கு வந்து நம்முடைய உடல் முழுமையான ஆரோக்கியமாக இருக்கும்போது அதனுடைய வேல்யூ என்னன்னு நம்மளால கணிக்கவே முடியாது. ஏதேதோ ஓட்டங்கள் வாழ்க்கையில, முன்னேறத்துக்காக ஓட்டங்கள், குடும்பத்துக்காக ஓட்டங்கள், தொழிலுக்காக வெவ்வேறு விதமான நோக்கங்களை வைத்து நாம் வேகமாக போயிட்டே இருப்போம். அப்போ வேகமாக போயிட்டே இருக்கும்போது சில விழுக்காடு உள்ள நபர்கள் மட்டும்தான் அந்த உடல்நலனில் ரொம்ப கவனமாக இருந்து வரக்கூடிய அனைத்து விதமான உடல் உபாதைகளையும் தடுக்கக்கூடிய விதமாக முன்னெச்சரிக்கையுடன் இருக்கிறார்கள். பெரும்பான்மையானோர் பார்த்தீங்கன்னா, வந்தா பார்த்துக்கலாம்ப்பா, என்ன வரப்போகுது, அது சாமி இருக்கார் நமக்கு, அவர் பார்த்துக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அலட்சிய போக்கு. ஒரு அலட்சிய போக்குனா சரி பார்த்துக்கலாம், அவங்களுக்கு அது அதற்குண்டான தனிப்பட்ட நேரத்தை ஒதுக்கி அவருடைய உடல் நலனை கவனிக்க முடியாமல் அப்படியே ஓடிட்டே இருக்கும்போது திடீர்னு ஏதாவது ஒரு இஷ்யூஸ் அப்படின்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போதான் நமக்கு தெரியும், அடடா நம்ம இப்போ அந்த மாதிரி இருந்துட்டு இருந்தோம், அந்த மாதிரி இல்லாமல் இருந்திருந்தா இந்த மாதிரி நம்ம இருந்திருக்கலாமே அப்படின்ற எண்ணங்கள் வரும். நம்முடைய gururajarுடைய பக்தர்களாகிய நீங்கள் அனைவரும், நாம் அனைவரும் நிச்சயமா அந்த உடல் ஆரோக்கியத்திற்கு அந்த உடற்பயிற்சி பண்றது, அந்த உணவு கட்டுப்பாடு, அது ரொம்ப முக்கியங்க. ஒரு டூ மினிட்ஸ் பேசலாம். இது என்னமோ வந்து ஹெல்த்தை பத்தி பேசுறதுனால என்னமோ ஏதோ நினைச்சுக்காதீங்க, இது அவசியம். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால வருமுன் காப்போம், வந்துடுச்சுன்னா கூட இருப்பதை எவ்வாறு அதனை நாம் வந்து பராமரித்து கவனித்து கொள்ளலாம் ரொம்ப உயராத வகையில் அப்படிங்கிறத நாம பார்க்கணும். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். இந்த உடல் இருந்தால்தான் நிச்சயமாக நாம் பிரார்த்தனை பண்றது, gururajarஐ நினைப்பது, பல்வேறு ஆலயங்களுக்கு செல்வது, புனித ஸ்தலங்களுக்கு செல்வது, இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக நாம் கணத்திற்கு கணம் அனுபவிப்பது அப்படிங்கிறதுக்கு இந்த உடல் ரொம்ப முக்கியமா தேவை. அதில் ஒரே ஒரு விஷயம்தான், நம்ம வாழ்வை தவத்துல நம்ம நிறையா சொல்லிட்டு வந்திருக்கோம், எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும், மனநிலை, மனோநிலை, இதை பற்றியெல்லாம் பேசிட்டு வந்துட்டு இருக்கோம் அப்பப்ப. இதுல இந்த உணவு விஷயத்துல மட்டும் நம்ம வாழ்வே தவத்தின் சார்பாக நாம் இப்ப பகிரப்போவது என்னன்னு கேட்டா, உணவு கட்டுப்பாடு ரொம்ப அவசியங்க. கொஞ்சம் வந்து நாவடக்கம், அந்த நாவடக்கம் ரெண்டுத்திலுமே நாவடக்கம் வேணும். ஒரு நாவடக்கம் இருந்தால் போதும், அதுக்கு அடுத்தபடியா நமக்கு வரக்கூடிய பெரும்பான்மையான உடல் உபாதைகளை நிச்சயமா தடுக்க முடியும். முடியாதே, அதுதானே கஷ்டம். ஒரு ஸ்வீட் பார்க்குறாங்க, இன்னொரு ஸ்வீட் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டா சரி பார்த்துக்கலாம்பா, இன்னொரு மாத்திரை போட்டால் சரியா போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சர்க்கரை நோய் இருக்கிறவங்க அந்த மாதிரி நினைத்து கொண்டு சாப்பிடுபவர்கள் இருக்கிறார்கள். அட விடுப்பா, என்னைக்கோ ஒரு நாளைக்கு சாப்பிட்றோம், என்ன வரப்போகுது, நமக்கு தான் எதுவுமே இல்லையே, ஆரோக்கியமா இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரென்த் இருக்கு அப்படின்றவங்க இருக்காங்க.
அப்படிலாம் இல்லை. நீங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையுடன் முன்னெச்சரிக்கையாக நம்முடைய வாழ்நாளில் நம் உடல் ஆரோக்கியத்தின் மீது கவனம் வைப்பது இருப்பதுன்னு ஒரு அவசியமான ஒன்றாகிறது நிச்சயமாக. சரி, ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்லிட்டு அதை நம்ம முடிக்கலாம். இதோட என்னன்னா, ஒரு வாழ்வு தவத்தின் மூலமாக நான் சொல்லிக்கொள்வது அதுதான். என்னன்னா, உங்களுடைய ஏஜ் நாற்பது அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்க நாற்பது சதவீதம் உங்களுடைய உணவினை குறைத்து அறுபது சதவீதம் சாப்பிடலாம். இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நூறு பர்சன்ட் ஒரு கணக்குக்காக எடுத்துக்கலாம். எனக்கு இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு வயசு வந்து ஐம்பது ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. ஐம்பது பர்சன்ட் அப்படியே குறைங்க, அப்ரப்ட் ஆஃப் பண்ணுங்க. ஐம்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். இது எப்படி சார் நான் ஐம்பது பர்சன்ட் நான் வந்து கண்டுக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு காலையில ஒரு ஆறு இட்லி சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு ஐம்பது வயது ஆகிறது அப்படின்னா நிச்சயமா அதுலேருந்து ஐம்பது பர்சன்ட் மூ மூணு இட்லியை குறைச்சிடுங்க. மூணு இட்லி குறைச்சிட்டு மூன்று இட்லிகளை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். அதே மாதிரி உணவு உங்களுடைய வயதின் அந்த எண்ணிக்கை எவ்வளவு இருக்கோ அந்த விழுக்காடுக்கு தகுந்தாற்போல் அந்த உணவினை குறைத்து கொள்ளுங்கள். நிச்சயங்க. அதனால பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. வரக்கூடிய வியாதிகளை தடுக்கக்கூடிய நிறைய வந்து அந்த ஃபார்ட்டி ஏஜ், இந்த ஃபார்ட்டி ஏஜுக்கு மேலே போகும்போது மேக்சிமம் வந்து இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் கொள்வது அவசியமாகிறது. இதெல்லாம் நீங்கள் வந்து இப்போ நான் சொல்றதெல்லாம் அப்படியே எடுத்துக்கணும்னு கிடையாது. நம்ம raghavendra vijayam தளத்திலே சொல்லி கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கோம், எத்தனையோ அன்பர்கள் பேசுகிறார்கள். gururajarுடைய புகழ் மகிமை மகத்துவம் இந்த உலகம் முழுக்க சென்று சேர வேண்டும். இந்த உலகின் கடைக்கோடி மனிதனுக்கும் gururajarுடைய மகிமை சென்று சேர வேண்டும். யாரோ ஒரு நாள் எங்கோ ஒரு இடத்தில் கணத்திற்கு கணம் gururajarுடைய பெருமையை கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும் இந்த உலகம் முழுக்க அப்படிங்கிறதான் நம்முடைய raghavendra vijayam அதனுடைய அல்டிமேட் கோலே அதுதான். நீங்க எப்ப பார்த்தாலும் ஆன்லைன்லேயே சார்ஜிங்லேயே இருக்கணும். எங்கேயோ ஒருத்தர் கேட்கணும், அந்த பக்கம் பார்த்தா ஆப்பிரிக்காவில் ஒருத்தர் கேட்டுட்டு இருக்கணும், இந்த பக்கம் யூஎஸ்ல கேட்கணும், இந்த பக்கம் தமிழ்நாட்டில் கேட்கணும், அந்த பக்கம் ஆந்திரால கேட்கணும். அந்த மாதிரி அது வந்து ரொட்டீனா வந்துட்டே இருக்கணும். அதற்காகத்தான் நாம இந்த டிவைன் அசட்டை கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். சரி, ஓகே, எதையுமே அப்படியே முழுசா ஏத்துக்கணும்னு கிடையாதுங்க. முழுசாலாம் ஏத்துக்கவே கூடாது. ஏன், எதுக்கு, எப்படி, இது இருக்குமா, இது இருக்காதா அப்படின்றத நல்லா அனலைஸ் பண்ணிட்டு தான் உங்கள் மனதிற்கு உகந்ததாக, உங்கள் மனம் சரி இது இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் மட்டுமே ஒரு விஷயத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தப்பு கிடையாது இது. இப்போ யாரோ ஒருத்தர் ஏதோ சொல்றாங்கன்றதுக்காக கண்மூடித்தனமா எல்லாத்துக்கும் மண்டையாட்டக்கூடாது. ஏன் கேளுங்க, எதுக்காக கேளுங்க, இது எப்படி நடந்திருக்கும்னு கேளுங்க. அப்படி கேட்கும் பொழுது பல்வேறு விளக்கங்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நாம் சொல்லி வந்திருக்கக்கூடிய பல்வேறு செய்திகள், சங்கதிகள் எல்லாமே வந்து ஆராய்ச்சி கேள்விகளுக்கு உட்பட்டதுதான். எல்லாமே நடந்தது, அதை அனுபவித்த ஒருவர் gururajarுடைய அனுகிரகம் இந்த மாதிரி வந்து சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஏன் நாம் இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களிலும் சிந்தித்து ஏன், எதற்கு, எப்படி, இது இருக்குமா அப்படின்னு பார்க்கணும்னா, மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra பக்தர்களின் வழி வந்து கொண்டிருக்கிறோம். நாம் அவரின் பாதையை பின்பற்றி கொண்டிருக்கிறோம். அவர் எவ்வளோ பெரிய ஞானி, எவ்வளோ பெரிய ஜாம்பவான், எவ்வளோ பெரிய கிரேட் ஸ்காலர். அவர் வாதங்களில் எத்தனை பேரை வென்றிருக்கிறார். அவர் ஒரு வாதத்தில் ஒரு கருத்தை எடுத்து வைக்கிறார் என்றால் அதனுடைய ஆழத்தின் அளவே தெரியாதான். அந்த மாதிரி கருத்துக்களை எடுத்து வைக்கக்கூடியவராம் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள். அப்பேற்பட்ட மகா ஞானி மகாபிரபு ஜெகத்குரு அவருடைய வழியில் வரக்கூடிய பக்தர்களாக நாம் எல்லாத்தையும் அப்படியெல்லாம் ஏற்றுக்க முடியாது. எதுவாக இருந்தாலும் சரி, அது ஒரு ஒரு கதை கூட உண்டு, ஒரு விளையாட்டாக ஒரு கதை. ஒரு ஊர், அந்த ஊரில் வந்து இந்த சாமி வந்துடும் இல்லையா, சாமி வந்த மாதிரி ஒருத்தர் சாமி ஆடிட்டு இருக்காரு. அவர் வந்து ஒரு பூஜாரி மாதிரி தான் அவர், இந்த குறி சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க. அவர் சாமி ஆடிட்டே இருக்காரு. அவர் பேர் வந்து மார்த்தாண்ட பூபதி சுவாமிகள். மார்த்தாண்ட பூபதி சுவாமிகள் வந்து ஒரு சாதாரண மனிதர் தான். அவர் பெரிய சுவாமியார்லாம் கிடையாது. அவர் வந்து குறி சொல்வார், ஆருடம் சொல்வார், ஏதோ வரக்கூடிய பக்தர்களுக்கு எதை சொல்லிட்டு அவருடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார். அப்போ அன்னைக்கு ஒரு நாள் வந்து அவருக்கு அவசரமாக பணம் தேவைப்படுது, ஒரு பத்தாயிரம் ரூபா தேவைப்படுது, ரொம்ப அர்ஜென்ட், ஒரு இடத்துல கொடுத்தே ஆகணும். என்ன பண்றதுன்னே தெரியல. என்ன பண்றாரு, ஒரு இடத்துல வந்து அன்னைக்கு வந்து அந்த குறி மேடை மாதிரி ஒரு குறின்னு சொல்ல முடியாது, ஒரு ஜோசி சொல்ற மாதிரி வச்சுக்கலாம், அந்த மாதிரி வச்சுக்கலாம், ஏதோ ஒன்று சொல்றாரு. இந்த நடக்க போறது நடந்தது அதெல்லாம் வந்து சொல்றாரு, அருள் வாக்கு மாதிரி சொல்லிட்டே இருக்காரு. சொல்லிட்டே இருக்கும்போது திடீர்னு என்ன பண்றாரு, ஒருத்தர் கூப்பிடுறாரு, மகேஷ் சாமி இங்க வான்றாரு. மகேஷ் சுவாமின்னு ஒரு ஆள். மகேஷ் சுவாமி அப்படிங்கிறவரு அந்த ஊர்ல வந்து அவர் ஒரு பெரியவர். அவர் அவர் வந்து ஏதோ சம்பாதித்து உழைத்து அவருக்கு உண்டான பணத்தை வைத்துக்கொண்டு அவர் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார். ரொம்ப பக்திமான் மகேஷ் சுவாமி அப்படின்றவர். மகேஷ் சாமி கூட்டத்தில் இருக்கிறியா, முன்னாடி வந்து நில்லையா அப்படின்றாரு. ஐயோ சாமி வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்றாரு. அப்படியே ஆடுறாரு. உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும் அப்படின்றாரு. சாமி என் கஷ்டம் உங்களுக்கு தெரியுங்களா அப்படின்னு கேட்கிறாரு. தெரியும், உன்னுடைய கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும். சரி, எனக்கு ஏதாவது அருள் பண்ணக்கூடாதா? உன் கஷ்டம் தீரும் தீரும். எப்படி தீரும் சொல்லுங்க சாமி, எப்படி தீரும்னு கேட்கிறாரு. ஒரு பத்தாயிரம் ரூபாய் எடுத்துன்னு நீ போயிட்டு மார்த்தாண்ட பூபதி, அது மார்த்தாண்ட பூபதினு அவர் பேரை சொல்லலை, அவரு நம்பர் நாலு அஞ்சாவது குறுக்கு தெரு பத்தாவது ஏரியா ஏதோ ஒரு இடத்த சொல்லிட்டு அந்த இடத்துல எடுத்துன்னு அந்த பணத்தை கொடு, கொடுக்க சொல்றாரா சாமி, என்ன எடுத்துன்னு போய் கொடு, என் கனவுல வந்து சொல்லிட்டாரு, இப்ப நிஜத்துல உங்ககிட்ட சொல்றாரு, கொண்டு போய் கொடு அப்படின்றாரு. யாரா இருக்கும்னு நான் கணக்கு போட்டு பார்த்தா அந்த வீடு பார்த்தா இவரோட வீடு தான். யாரு பேசுறாரோ அவரோட வீடு. பார்த்தோன்னே ஆச்சரியமாயிடுது. ஆனா இந்த மகேஷ் சாமின்ற ஆள் வந்து என்னன்னு கேட்டா எல்லாத்தையும் அப்படியே ஏத்துக்கக்கூடிய ஆள் கிடையாது. எது சொன்னாலும் சரி சரின்னு மண்டையாட்டக்கூடிய ரகம் இல்ல. சாமியே சொன்னா கூட அதுல எந்த அளவு உண்மை இருக்கு, சாமியால் படைக்கப்பட்டவன் தானே நானும் சொல்லுவாரு, இறைவனால் படைக்கப்பட்டவன் தானே நானு, நான் யோசிக்கிறது நான் செய்யறது அது எப்படி தப்பா போயிடும், இறைவனோட பிள்ளை தானே நானு, என்னுடைய கருத்தும் என்னுடைய சிந்தனைகளும் அது எப்படி தப்பா போயிடும். உனக்கு ஒரு சிந்தனை வருதுன்னா அந்த சிந்தனை எனக்கு வரும், அந்த சிந்தனையை நான் சரியா தப்பான்ட்டு நான் யோசித்து சிந்தித்து அதுக்கு தகுந்த மாதிரி பண்றேன். அதுக்காக பெரிய தண்டனை கொடுக்குற சுவாமி இந்த உலகத்துல யாருமே கிடையாது சாமி அப்படின்னு இவரு.
அப்ப கூட்டி கழிச்சு கணக்கை போட்டு பார்த்தா அந்த வீடு வந்து மார்த்தாண்ட பூபதி சாமியோட வீடு. புரிஞ்சு போச்சு இருக்கு, இவர் ஏதோ பிளான் பண்ணிட்டாருன்னு. சாமி என்ன பண்ணணும்னு கேட்கிறாரு இவரு. எடுத்துன்னு போய் பணத்தை கூட, ராத்திரி என் கனவுல வந்து சாமி சொல்லிடுச்சு, சொல்றாரு சாமி சொல்லிடுச்சு, நீ கொடுத்தாகணுன்றாரு. உடனே இந்த மகேஷ் சாமி உடனே கேட்குறாரு இவரு, சாமி நீங்க சொல்ற சாமி உங்க கனவுல வந்து சொல்லிச்சு, என்ன சொல்லிச்சு? இவரை வந்து எடுத்துன்னு வந்து குடுன்னு. ஏன் கனவுல வந்து சொல்லலை, நீங்க சொன்ன மூணாவது தெரு நாலாவது சந்து இந்த இடத்துல எடுத்துன்னு போய் பத்தாயிரம் ரூபா கொடுன்னு என் கனவுல வந்து சொல்லலை, உங்க கனவுல வந்து சொன்ன அதே சாமி என் கனவுல வந்து சொல்லட்டும், நான் எடுத்துன்னு போய் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையை அப்படியே முடிக்கிறாரு. அப்படியே ஆச்சரியத்துல ஷாக் ஆகி நம்ம சாமிகள் வந்து அந்த ஆருடம் சொல்லிட்டு இருக்கக்கூடிய சாமி என்ன பண்ண தெரியாத முழிக்கிறார். அவ்வளவுதான், அவர் சொன்னது கரெக்டு தானே. உன் கனவுல வந்து சாமி சொல்லிச்சுல்ல, கொடுக்கறதுனா ஓகே, சாமி வந்து என்கிட்ட வந்து உனக்கு கஷ்டப்படுற இந்த ரெண்டாயிரம் வச்சுக்கோன்னு கொடுக்க சொல்லிச்சுன்னா அது சிந்திக்கிறதுக்கு இடமே கிடையாது அந்த இடத்துல. ஆனா அதே கடவுள் அதே சாமி வந்து நீ பத்தாயிரம் ரூபாய் எடுத்து வந்து அந்த இடத்துல கொடு அப்படின்னு என் கனவுல வந்து சொல்லிச்சுன்னா என் கனவுல வந்து சொல்லலையே, அதை உங்க கனவுல சொன்னா போதுமா அப்படின்னு இந்த மகேஷ் சுவாமி கேட்டு அந்த ஒரு சிந்தனையோட அந்த இடம் முடியுது. இது நிஜம்தானே. அதாவது நம்ம செய்யக்கூடிய செயல், நம்ம பண்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அது ஆன்மீகத்தில் இருந்தாலும் சரி, எந்த விஷயங்களில் இருந்தாலும் மிக சரியான திசையில் சரியான இடத்தில் சென்று கொண்டிருக்கிறோமா? இந்த சென்டிமெண்ட்டுக்கெல்லாம் இடம் கொடு, gururajar பக்தர்கள் பண்ணக்கூடாது, நான் அதுக்காக தான் பேசிட்டு இருக்கேன். அந்த மாதிரி வந்து அதாவது நிஜமான விஷயம் உண்மையான விஷயம்னா அதற்காக நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். நியாயமானது, இது தேவை, இது கண்டிப்பா பண்ணணும், இது செய்யணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டா நிச்சயமாக அவசியமாக ஜெகத்குருவே சரணம் சொல்லிட்டு gururajar நாமத்தால் அவருக்கு பேரால் என்ன வேணாலும் செய்யலாம். ஆனா எல்லாமே அந்த மாதிரி சென்டிமெண்டோட, நான் gururajar சொல்லலை, ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய எந்த இதுல இருந்தாலும், எந்த இறைவனை வழிபட்டாலும் சரி, எந்த குருமார்களை வழிபட்டாலும் சரி, அது ஒரு சென்டிமெண்டல் லாக் ஆயிட்டு சென்டிமெண்டல் லாக்ல ஒண்ணுமே புரியாம ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு பிற்காலத்தில் வருந்தும் பொழுது அந்த சாமியா சாமி தான் பண்ண சொன்னாரு, குருநாதர் தான் பண்ண சொன்னாரு, நான் என்ன பண்றதுன்னு சொல்றதுல அர்த்தமே கிடையாது. நாம் ஒரு தவறினை நாம் தவறான நபர்களையும் தவறான இடத்திற்கும் தவறான செய்கைகளுக்கும் நாம் முன்னெடுக்கும் போது அவர்களையும் தவறான செயல் செய்வதற்கு உண்டான அந்த வழிவகைகளை அவர்களுக்கு உருவாக்கி தருகிறோம். எதுவாக இருந்தாலும் சரிங்க. இப்போ வீட்டுக்கு கூட ஒருத்தர் வந்து இது பண்றோம் அது பண்றோம் கேட்குறாங்க அப்படின்னா நியாயமாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமா செய்யலாம் கண்டிப்பா. நியாயம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் செய்யும் போது, தவறுதலான இடத்திற்கு அதை செய்யும் பொழுது அவர்களை மேலும் மேலும் தவறுகள் செய்வதற்கு ஊக்குவிப்பவர்களாக நாம் மாற்றப்படுகிறோம் அந்த இடத்துல.
இந்த சந்தோஷமே, இந்த மகிழ்ச்சி அவங்களை என்ன பண்ணுன்னா அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து செல்லும். அதனால எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நிச்சயம் அந்த மாதிரி எல்லா இடங்களிலும் இந்த மாதிரி நடந்து கொண்டுதான் இருக்கும். அது ராயரின் வழி வரக்கூடிய பக்தர்களாக இருக்கக்கூடிய நாம் எப்பொழுதும் விழிப்புடன் இருக்க வேண்டும். ஒரு முறை அப்படிதாங்க ஆச்சு. ஒரு சவுத் சைடில் வந்து ஒரு கும்பாபிஷேகம் முடிஞ்சிருச்சு. ஒருத்தர் கும்பாபிஷேகம் முடிஞ்சாச்சு, அவர் ரொம்ப நண்பர் தான். கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஒரு ஒரு வாரம் ஆயிருக்கும். ஒரு வாரத்தில் வந்து ஒரு சமூக ஊடகத்தில் வந்து ஒரு செய்தி ஒன்று வருது, இந்த இடத்துல வந்து பணம் இல்லை, அதனால யாருன்னா கொஞ்சம் உதவி பண்ணுங்க, பூஜை பண்ணுறதுக்கு கூட இடம் இல்லை அப்படின்ற மாதிரி, பூஜை பண்ணுறதுக்கு கூட ஆட்கள் இல்லை, அவர்களுக்கு வந்து பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்துட்டு கீழே வந்து ஒரு ஃபோன் நம்பர் இருக்குது. நான் வந்து ஏற்கனவே அந்த கும்பாபிஷேகம் நடத்திய அன்பு நெஞ்சம் ரொம்ப தங்கமான மனிதர் அவர். நான் அவருக்கு கால் பண்ணுறேன். கால் பண்ணி, என்னங்க இப்போதானே கும்பாபிஷேகம் நடந்தது, நிறையா பக்தர்கள்லாம் வந்து போனாங்க, அவங்களால முடிந்த கைங்கரியங்கள்லாம் பண்ணாங்களே, இது ஒரு ஐந்து ஆறு வருடங்களுக்கு முன்னால் நடந்தது, பண்ணாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். சொல்லுங்க சாமி, இப்போ என்ன இப்போ நல்லா தானே போயிட்டு இருக்கு அப்படின்னாரு அவரு. இந்த மாதிரி நீங்கள் வந்து சமூக ஊடகத்தில் ஒரு விளம்பரம் ஒன்று பண்ணிட்டு இருக்கீங்களே, இந்த மாதிரி வந்து கஷ்டமா இருக்குன்னுட்டு ஒரு ஜிபே நம்பர் வேற போட்டிருக்கீங்களா, ஃபோன் நம்பர் போட்டு அப்படின்னு, இதெல்லாம் கரெக்டா அப்படின்னு கேட்டோம்னா, ஐயோ நான் பண்ணல, அதை முதல்ல எனக்கு அனுப்புங்க அப்படின்னாரு. அனுப்புனோன்னா பார்த்தா கோயில் அவரோடது, விலாசம் அவரோடது, கீழே போட்டிருக்கிற ஃபோன் நம்பர் மட்டும் வேற ஒருத்தரோடது. அப்புறம் அதை என்ன பண்ணோம் அப்போதான் புரிஞ்சுது. அப்போ உடனே அந்த நம்பரை எடுத்து எங்கே இருக்குன்னு கால் பண்ணி கேட்கும்போது அது வேற ஒரு ஊர்ல இருந்து, இவர் இருக்கக்கூடிய ஊருக்கும் அந்த ஊருக்கும் ரொம்ப நெடுந்தொலைவு. அப்புறம் அந்த இடத்துல கால் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய ஒரு அன்பு நெஞ்சம் ஒருத்தர்கிட்ட சொல்லி, ஐயா அங்கே போய் கொஞ்சம் பாருங்கன்னுட்டு அவர் போயிட்டு அவர்கிட்ட வந்து என்னங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அவரை வந்து கண்டிச்சுட்டு வந்தார், இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது அப்படின்ட்டு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டு தான் இருக்கும். அதாவது அது மாறி மாறி நடந்துட்டு தான் இருக்கும். நாம் கவனமாக இருப்பது தான் ரொம்ப வந்து அவசியமான ஒன்றாக இந்த இடத்தில் இருக்கிறது. ஏன்னா நான் திருப்பி திருப்பிங்க, குருராஜருடைய பக்தர்கள் அப்படின்னா அவர்கள் எல்லா இடத்திலும் விழிப்படைந்தவர்களாக இருக்க வேண்டும். விழிப்பு அப்படிங்கிறது அவர்கள் இயல்பிலே இருக்க வேண்டும். இல்லைன்னா அது எப்படி கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறத யோசிக்கணும். அதனால எப்போதும் சிந்தனை செய்ய வேண்டும். சிந்தனை செய்த விஷயங்கள் வந்து சரியானதா உகந்ததா அப்படின்னுட்டு ஒரு முறைக்கு இரண்டு முறை சிந்தித்து எந்த விதமான சென்டிமெண்டல் டச்சும் இல்லாம குருராஜரின் முன் சாஷ்டாங்கமாக வணங்கிவிட்டு, இல்லை நீங்கள் எந்த குருவை வணங்குகிறீர்களோ அவர்களை வணங்கிவிட்டு அதற்குண்டான உங்களுடைய கைங்கரியங்களை எந்த செயல்பாடாக இருந்தாலும் சரி, சமூகம், சமுதாயம், ஆன்மீகம் எதுவாக இருந்தாலும் சரி, அதன் பிறவாக செய்வதே வந்து நமக்கும் அதாவது உங்களுக்கும் உங்கள் சுற்றத்தாருக்கும் ஏற்றதாக இருக்கும். அடுத்த பதிவில் சந்திப்போம் மீண்டும். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.